Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கோடநாடு எஸ்டேட் கொலை கொள்ளை வழக்கு விசாரணை உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி முரளிதரன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கூறப்படும் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த வாளையார் மனோஜ் நீதிமன்றத்தில் ஆஜரான நிலையில் வழக்கினை விசாரணை செய்த நீதிபதி அடுத்த மாதம் 14ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். கோடநாடு எஸ்டேட் கொலை கொள்ளை வழக்கு விசாரணை உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் மாவட்ட அமர்வு நீதிபதி முரளிதரன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இவ்வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கூறப்படும் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த வாளையார் மனோஜ் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகினார். இவ்வழக்கினை விசாரணை செய்து வரும் சிபிசிஐடி போலீசார் நீதிமன்றத்திற்கு வருகை புரிந்தனர். அதேபோல் அரசு தரப்பு மற்றும் எதிர் தரப்பு வழக்கறிஞர்கள் ஆஜராகிய நிலையில் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் சார்பில் கூடுதல் சாட்சிகள் இடையே விசாரணை நடத்த கால அவகாசம் கேட்கப்பட்டதால் வழக்கினை விசாரணை செய்த நீதிபதி வழக்கினை வரும் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி ஒத்திவைத்து உத்தரவிட்டார். இதுகுறித்து எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் தெரிவிக்கையில், வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் நடத்தி வரும் இன்றுபோல் விசாரணை குறித்து அரசு தரப்பில் நீதிமன்றத்தில் இதுவரை தாக்கல் செய்யப்படவில்லை. கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக நடைபெற்று வரும் மேலதிகார விசாரணைக்காக காலதாமதம் குறித்து பொதுமக்கள் மற்றும் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்களுக்கு அரசு தரப்பு மற்றும் விசாரணை மேற்கொண்டு வரும் காவல்துறையினர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதற்கான அடிப்படை காரணங்கள், இப்போ ஒரு பணம் கட்ட வேண்டியதோ அல்லது சர்வதேச அந்த நிறுவனங்களுக்கு வந்துட்டு விண்ணப்பங்கள் கொடுத்ததோ, இதை போன்ற தகவல் எதையுமே இதுவரை அரசு தரப்பு வெளிப்படுத்தவில்லை. இது போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்களே தவிர அதற்கான அடிப்படை விஷயங்களை அவர்கள் நிறைவேற்றியதாக தெரியவில்லை. இது எங்களுக்கு இந்த விசாரணையினுடைய காலக்கெடு எப்படி இருக்கும் என்பதிலே எங்களுக்கு தாமதத்திற்கான காரணத்தை பொதுமக்கள், வழக்காளிகள், எங்கள் வழக்காளிகள் அறிவதற்கான முழு உரிமை பெற்றவர்களாகிறோம். அதை காவல்துறையினர், அரசு தரப்பு சாட்சிகள் வெளிப்படுத்த வேண்டும். தொடங்கப்பட்டதின் நோக்கம் இந்த விஷயங்களெல்லாம் சரி, ஆனால் அதற்கான அடிப்படை விஷயங்களை இவர்கள் செய்திருக்கிறார்களா என்கிற ஐயம் எங்களுக்கு இருக்கிறது. தொடர்ந்து நீட்சி போயிட்டே இருக்கு, நடந்துட்டு இருக்கு. நாங்கள் வந்துட்டு அந்த சீன் ஆஃப் அக்கரன்ஸை வந்து விசிட் பண்ணணும்னு சொல்லி கேட்குறோம். அதற்கு அவங்க நோ அப்ஜெக்ஷனும் சொல்லியிருக்காங்க. கவுண்டர் 2 கவுண்டர் ஃபைல் பண்ணுறாங்க, அதில் நோ அப்ஜெக்ஷனும் சொல்கிறாங்க. இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் சார்பில் ஒன்று, வழக்கறிஞர் அரசு தரப்பு வழக்கறிஞர் சிறப்பு வழக்கறிஞர் சார்பில் ஒன்று தாக்கல் பண்ணுறாங்க. ஆனால் இந்த நோ அப்ஜெக்ஷன் சொல்கிறவங்க மீண்டும் மீண்டுமே தாமதப்படுத்துவது ஒன்று, எங்களை அங்கே அனுமதிக்க வேண்டும், நாங்கள் அங்கே போய் பார்க்கணும், அது கூட பெண்டிங் வைக்கிறான், அதுக்கு ரீசன் சொல்லிக்கலாம், லீகல் ரீசன்ஸ் ஏதாவது சொல்லலாம். பட் இந்த மேலதிக விசாரணை தாமதப்படுத்துவதற்கு காரணம் வந்துட்டு தேவையே இல்லை. Government agency, அவங்களுக்கு எல்லா விதமான சௌகரியங்களும் இருக்கு. தனி படை, இதற்கென்று தனி புலனாய்வு படை இருக்கு. அதுதான் மேலதிக விசாரணையை நடத்தி கொண்டிருக்கிறது. அது வந்து இன்னுமே வேகமாக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா நாங்கள் விக்டிம், நாங்கள் வந்து அக்யூஸ்ட் மட்டும் இல்லை, நாங்களும் பாதிக்கப்பட்ட நபர்கள். அதனால எங்களுக்கும் இந்த வழக்கு விசாரணை மிக வேகமாக நடக்க வேண்டும் என்பதிலே எங்களுக்கு ரொம்ப அதை கேட்கக்கூடிய உரிமையும் கூட இருக்கிறது. ராமச்சந்திரன் சேர்ந்து வந்தாங்க.